Camera 1, okay, camera 2, okay, camera. இவனே என்னடா வேணும்? சும்மா காலையில கொசு மாதிரி கத்திட்டு பாப்போம்.
அப்போ சொன்ன நைட் டியூட்டி வேணா பகலில் போகணும். யார் இந்த செக்யூரிட்டி? யார் அது? யார் அது? யார் அது? மான பிரவேசம் என்ன ஏது? என்ன நேரத்தை இங்கே சத்தம்? என்ன காண்டாமிருகம் மாதிரி போகுது? ஆ தாடி மாட்டிக்கிட்டா.
இதோ கேமரால பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். ஐயோ, ஓ, கேமரால பிரச்சனை ஆகுது. இங்க காணோம், இங்க காணோம். இங்க யாருக்கா, யாருக்கா, யாருக்கா?
ஏய்.
ஏ மஜாவலி, நீ தானா?
அட்டு பைத்தியம் காட்சி அண்ணா இருப்போம்.
ஏய், முன்னாடி வந்தா சுட்டு தர டுப் டுப் டுப்.
யாருக்கிட்ட? ஆமா ஆடாடே.
மஞ்சள் புலி கதை காலி. அணி அடுத்து நான்.
சமோ சமோ பீஸா. ஒரு மண்டை போடா. முடிஞ்சா என்ன படி பார்க்கலாம். சரி வா, ஓரா சிரிக்காம நம்ம போகலாம்.
ஓகே, அதுக்கு முன்னாடி நீ நல்லவனா இரு. ஓகே, நம்ம போய் பார்க்கலாம். ஆ ஆ, ஏன்னா இங்கதான் ஒருத்தனை நான் கட்டி போட்டு.
அப்பனா அவன் இங்கே தான் எங்கேயாச்சும் இருப்பான். ஆ, சிசிடிவி கேமரா அவன் அந்த கண்ணாடி தாங்க.
போட ஃபாக்ஸ் முண்டையா. ஏய், என்னோட வாய்ஸ கொஞ்சம் மாத்திக்கிட்டா.
ஆஹா, ஒரு புல்லாங்கத்தை புடுங்க போடுவானா. ஐயோ, என்னடா அதே? யாய் வரல. ஆமா, தலை கிரிகிரின்னு.
இப்ப மாத்திக்கலாம். ஏய் ஏய், உன்னை மேல தானே பார்க்கணும், நீ என்ன வைக்க பண்ற? யாரா நீ? ஏய் ஏய், அட விட்றா, அட பாவி.
ஏய், எவ்வளோ தைரியம்னா நீ அவ்வளோ சுட்டு தரு. ஜிங்குச்சா ஜிங்குச்சா நீல கலர் ஜிங்குச்சா மஞ்சள் கலர் ஆக்குறான்டா. என்ன படுத்துட்டான்? ஆ, நான் வாங்க சார் வாங்க, உங்களுக்காக வெத்தலை பாக்கா போட்டு வரணும். அவனை தான் பாருங்க, அவன் சரி சரி ஏதாச்சும் நீ என்ன பாரு? எது வந்து அங்கே பேச பேச. ரைட்டு, சங்கு கன்ஃபார்ம், நாங்கள் நங்கு கன்ஃபார்ம்.
எந்த கடை கடை சீ. ஓ. ம்.
ஆமாம், இவர் பேர் அண்டர்டேக்கர் ஸ்லோ மோஷன். மூடிட்டு போடுறா வேணும். ஓகே, நம்ம செத்துறான். சரி, நம்ம இங்கே கிளம்பலாம். இல்லைனா நீ சொல்லக்கூடாது, நான் தான் சொல்லணும். வாயை மூட்டை கிளம்பலாம்.
சிங் டா இ.
இங்க வந்தாலும் கிளம்பலாம், இங்க ஏதாச்சும் வந்தாலும் வருவாங்க.
நல்ல வாய், வாயை கொஞ்சம் பெண்ணால் ஊற்றி தான் கழுவணும்.
ஏய், ஓவரா பேசினா அவ்வளவுதான்.
சரி, டுப்பு டு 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 to to to.
ஆமா, ஒருத்தன் தாங்க, இன்னொருத்தன். என்ன பேசல, ஒரு புல்லட்டு பாடல, மூடிட்டு ஓடு. ஹலோ.
அதில் புல்லட்டில் கொஞ்சம் வை.
இப்ப நான் என்ன காமெடி பண்ணிருக்கேன் இவ்வளோ?
அண்ணே, நான் உங்களுக்கு தம்பி மாதிரினே பீனே நரி நரி, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஐயோ, இந்த காலத்தை காவல.
ஏய் ரசா, உசுறு காலியா போ.
ஏன் அவன் பால் ஒரு தாளாட்ட.
என்னாச்சு உங்களுக்கு?
அங்கே போர், மணி 6 ஆயிடுச்சு. அவங்க ஷிஃப்ட் முடிஞ்சிருச்சு. டன்னா.
ஒரு நிமிஷம்.
இப்போ நான் ஜிங்குச்சா ஜிங்குச்சா நீல கலரு இவங்கள கொலார் பண்ணி போல போ. ம்.
ஒரு நிமிஷம். இப்படி ஒரு போட்டோ எடு. டன் டன்.
The end.